போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிற்சக்தி எனும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளூர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசிகர் ஆதியோர், முதவை ஆதீனம் ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் வலம் வந்து உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே எனத் தெளிந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை, எட்டாம் வளர்பிறை மாலை நாலேகால் மணி வரை சித்திரை விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எண்ணூறாவது திருக்குறள். மறுபுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருபுக ஒப்பிலா நட்பு. ஆனித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. உரித்தலை துறையொடு குண்டிகை விடித்துச்சி பறித்தலும் போத்தலும் பயனிலை பாவிகால் மறித்தலை மடப்பிடி வளரிளங்கொழுங்கொடி கரித்தெழு காணப்பேர்கை தொழல் கருமமே. கட்டகத்தடலான் கருதிய கானப்பேர் கோட்டகத்திலவரால் குதிகொளும் காழியான் நாட்டகத்தொங்கு சீர் ஞான சம்பந்தன பாட்டகத்திவை வல்லார்க்கு இல்லையாம் பவமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மாவாய்ப் புழந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடி திரிந்து அளவந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையாள் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம். ஐந்தாம் திருமுறை. தூர்த்தந்தோள்முடிதாளும் தொலையவே செத்தினார் திருபாதத்து ஒரு விரல் ஆத்து வந்து உலகத்தவர் ஆடிடும் தீர்த்தர் ஓள் திருநாகேச்சரவரே. இசைஞானியார் அமிர்தலிங்க சுவாமிகள், சேவுகானந்த சாமிகள், அப்பைய தீட்சிதர், பெருமிழலை குறும்ப நாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரவின்மீன் ஐந்தாம் திருமுறை. தருக்கி விற்பது தாங்கிய விங்கு தோளரக்கனாருடல் அங்கு ஓர் விரலினால் நெறித்து நீலக்குடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே.
சிவஞான போதம். செம்மலருந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் இருபத்தி இருபது. ஆ முன்னிச்சையே மேல் மேலும் பிறப்பழிக்கும் வித்து என நெஞ்சே நீ மறித்திடு ஆசைக்கடல் கவருமே நினைவெனும் திரைமாயும் போம் இறந்து எலா நினைவும் எப்பொழுதில் அப்பொழுது பூரணமாய சோமசேகரத்து எந்தை பொற்கடலையும் தொழல் ஐயமில்லையே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. பணிவோடு என்றும் மகனெல்வு பதிய அப்பரருள் மொழியால் துணிவே உற்று மக்களது துயர்கள் இங்க ஊர்தோறும் அணிசேரடியார் திருக்கூட்டம் அன்பால் போற்றிப் பிறவி என்னும் வினிதிந்திடவே பணிகின்றேன் பேதையேனை ஆண்டு அருளே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தேன்மொழியின் மாமா பாலமுருகன், மோனிசா, சந்தியாவின் அக்கா, வணிகவியல் புவனேஸ்வரியின் அப்பா காவியா, B Com B A Aishwarya, B Com C A Yogendran, Kottur K S N M Vetrivel ஆகியோரும், மணநாள் காணும் ஈரோடு பார்த்தசாரதி ராஜேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் பாமரை புலவர் போற்றும் பட்டி நாயகனார் வாழ்க, காமலி வெண்ணி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையும் முழுதும் வாழ்கவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.